இனிமே cake செய்யறதுக்கு ஓவன், ஓடிஜி, பிரஷர் குக்கர்லாம் தேவையே கிடையாது. ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரு பேன் இருந்தா போதும். நல்ல சாஃப்ட் அண்ட் ஜூஸியான மலாய் கேக் வீட்லயே நல்ல ரிச்சான டேஸ்ட்ல ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல செஞ்சு முடிச்சிடலாம். முட்டை சேர்க்காம வீட்ல இருக்கக்கூடிய ரொம்ப சிம்பிளான இன்கிரீடியன்ஸ் இருந்தாவே போதும், இதை செஞ்சிடலாம். குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் இப்படி செஞ்சு கொடுத்து பாருங்க, ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த மலாய் கேக் எப்படி செய்யறதுன்னு பார்ப்போமா? ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி செய்யறதுக்காக மிக்சிங் பவுல்ல மெஷரிங் கப்பால ஹாஃப் கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. அதே கப்பால ஹாஃப் கப் அளவுக்கு சர்க்கரையை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்திருக்கக்கூடிய சர்க்கரையை அந்த தயிர்ல நல்லா கரையிற மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்க, இந்த அளவுக்கு சர்க்கரை நல்லா தெரியாத அளவுக்கு கரைச்சிடணும். அடுத்ததா கால் கப் அளவுக்கு ஃபிளேவர் இல்லாத ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயிலுக்கு பதிலாக நீங்க மெல்டட் பட்டர், நெய் கூட தாராளமா சேர்த்துக்கலாம். நான் ஆனா இன்னைக்கு ஆயில் தான் சேர்த்திருக்கேன். சேர்த்துட்டு இப்போ இதையுமே நல்லா ஒரு தடவை ஈவனா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்ததா மெஷரிங் கப்பால ஒரு கப்பு அளவுக்கு திக்கா காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்திருக்கேன். மேக்சிமம் நீங்க எடுக்கக்கூடிய பால்ல நிறைய ஏடு இருக்கிற மாதிரி இருந்தா எடுத்துக்கோங்க. ஏடோட சேர்க்கும் போது cake நல்ல சாஃப்டாகவும் இருக்கும், நல்ல டேஸ்டாகவும் இருக்கும். ஏடு இல்லைனாலும் பரவாயில்ல. இப்போ நம்ம எடுத்திருக்கக்கூடிய ஒரு கப் அளவுக்கு பாலை இந்த மிக்சரோட சேர்த்துட்டு இப்போ ஒரு தடவை நல்லா இதை ஈவனா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா ஃபைனா மிக்ஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா இதுல இப்போ மெஷரிங் கப்பால ஒரு கப் அளவுக்கு மைதா சேர்த்துக்கலாம். நீங்க மைதா சேர்க்கறதுல விருப்பம் இல்லைன்னா மைதாக்கு பதிலாக கோதுமை மாவு கூட தாராளமா சேர்த்துக்கலாம். அடுத்ததா இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா, இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு இது கூட கால் கப் அளவுக்கு நான் வறுக்காத வெள்ளை ரவையை சேர்த்திருக்கேன். வறுத்த ரவையா இருந்தாலும் தாராளமா இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பொருட்கள் எல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா விஸ்கால ஒரு 2-3 நிமிஷத்துக்கு ஃபைனா இதை பீட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்க, பீட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா இதோட கன்சிஸ்டன்சி இப்படிதான் இருக்கும். ரொம்ப கட்டியா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சுன்னா கொஞ்சமா வேணா பால் ஆட் பண்ணிட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததான் நான் இந்த மாதிரியான ஒரு பேன் எடுத்திருக்கேன். இதுல கொஞ்சமா எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு பிரஷ்ஷால நல்லா இந்த எண்ணெயை ஃபுல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. இப்போ இதுக்கும் மேல நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருந்த பேட்டரை இது உள்ள சேர்த்துக்கலாம். நீங்க இந்த மாதிரியான பேன்ல தான் சேர்க்கணுன்றது கிடையாது. உங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு அடிகனமான பாத்திரத்தை கூட செலக்ட் பண்ணி அதுல இந்த மாவை சேர்த்துக்கலாம். அடுத்ததா கேஸ் ஸ்டவ்ல இந்த மாதிரியான யூஸ் பண்ணாத தோசைக்கல்ல 5 நிமிஷத்துக்கு ஃபுல் ஃபிளேம்ல வச்சு ஹீட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம ரெடியா வச்சிருந்த பேனை தோசைக்கல்லுக்கு மேல வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இப்போ பாத்தீங்கன்னா நான் யூஸ் பண்ணிருக்க மூடியில இது போல ஒரு சின்ன ஹோல் இருக்கு. சோ இந்த ஹோலை இப்போ நான் க்ளோஸ் பண்ணிடுறேன். உங்ககிட்ட ஹோல் இல்லாத லிட்டா இருந்தா கூட நீங்க அதுல தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். பேனை க்ளோஸ் பண்ணதுக்கு அப்புறமா இப்போ கேஸோட தீயை லோல மாத்திட்டு கரெக்டா 15 மினிட்ஸ்க்கு இதை பேக் பண்ணி எடுக்க போறோம். இது பேக் ஆகிட்டே இருக்கிற கேப்ல அடுப்புல இது போல ஒரு பாத்திரத்துல மெஷரிங் கப்பால 2 கப் அளவுக்கு திக்கான பால் சேர்த்துக்கோங்க. நீங்க எந்த அளவுக்கு பாலை நல்லா திக்கா எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு cake நல்லாவே ரிச்சான டேஸ்ட்ல இருக்கும். இது கூட கால் கப் அளவுக்கு சர்க்கரை, கொஞ்சமா ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு நல்லா இந்த பாலை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா காய்ச்சிக்கோங்க. பால் நல்லா பொங்கிட்டு இந்த மாதிரி தளதளன்னு கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமா கேஸ் ஸ்டவ்வை கம்ப்ளீட்டா ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடுங்க. இது நல்லா கம்ப்ளீட்டா ஆறட்டும். அடுத்ததா நம்ம பேக் பண்ணிருக்கிற cake வெந்துருச்சான்னு பார்ப்போம். இப்போ கம்ப்ளீட்டா 15 மினிட்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா லிட்டை ஓபன் பண்ணிக்கலாம். இப்போ cake வெந்துருச்சான்னு செக் பண்றதுக்காக இது போல ஒரு ஃபோர்க் அப்படி இல்லைன்னா ஒரு நைஃபை யூஸ் பண்ணிட்டு கேக்கோட சென்டர்ல குத்தி எடுத்து பார்த்தோம்னா டூல்ல மாவு பிசு பிசுன்னு ஒட்டக்கூடாது. அப்பதான் இது பெர்ஃபெக்ட்டா வெந்திருக்குன்னு அர்த்தம். பாருங்க, கேக்குமே பேன்ல ரிமூவ் ஆகி ஈஸியாவும் வெளியில வர்றதுக்கு இருக்கு. இப்போ இந்த கேக்கை டார்க் லேயர் கீழே இருக்கிற மாதிரி இந்த கேக்கை பிளேட்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. அடுத்ததா நம்ம எந்த பேன்ல கேக்கை பேக் பண்ணமோ அந்த பேனை தட்டு மேல கவிழ்த்திட்டு இப்ப பரட்டி கொடுத்துருங்க. இப்ப பாருங்க, டார்க் லேயர் மேல வந்துரும். இப்ப பாருங்க, இதுக்கு மேல நம்ம ஆல்ரெடியா ரெடியா காய்ச்சி வச்சிருந்த பால் முழுசையுமே இந்த கேக்ல சேர்த்துடலாம். காய்ச்சின எல்லா பாலையும் கம்ப்ளீட்டா சேர்த்ததுக்கு அப்புறமா இதை டிஸ்டர்பே பண்ணாம ஒரு 10 நிமிஷத்துக்கு ரெஸ்ட் விட்டுருங்க. 10 நிமிஷம் கழிச்சு பாத்தீங்கன்னா நம்ம சேர்த்திருந்த பால் எல்லாத்தையுமே இந்த cake கம்ப்ளீட்டா அப்சர்வ் பண்ணிடும். அதுக்கப்புறமா இந்த கேக்கை தொட்டு பார்த்தோம்னா நல்லா மெது மெதுன்னு நல்லா சாஃப்டான டெக்ஸ்சர்ல இருக்கும். இப்போ உங்களுக்கு பிடிச்ச ஹெல்த்தியான ட்ரை நட்ஸ் இதுல பொடியா நறுக்கிட்டு டெக்கர் பண்ணிக்கோங்க. இனிமே இதை கட் பண்ணி சர்வ் பண்ணி சாப்பிட வேண்டியதுதான். பாருங்க, கட் பண்ணும்போது நைஃப் எந்த அளவுக்கு சாஃப்டா இறங்குதுன்னு. இது சாஃப்டா மட்டும் இருக்கிறது இல்லைங்க, சாப்பிட்றதுக்கே ரொம்ப ஜூஸியா டேஸ்டா இருக்கும். குழந்தைங்க cake கேட்கும் போது நீங்க கடைக்கெல்லாம் போய் இனிமே வாங்கவே தேவையில்ல. வீட்லயே முட்டை இல்லாம இந்த மாதிரி வீட்ல இருக்கக்கூடிய சிம்பிளான இன்கிரீடியன்ஸை வச்சு டக்குன்னு சாஃப்ட் அண்ட் ஜூஸியான மலாய் கேக்கை செஞ்சு கொடுங்க. பாக்கி மீதம் இருக்கிற கேக்கை நான் இதே போல பீசஸா சின்ன சின்னதா இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறேன். இந்த கேக்கை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு 2ல இருந்து 3 நாள் வரைக்கும் சாப்பிடலாம், கெட்டு போகாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த cake ரெசிபி உங்க வீட்டில் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கூட நிறைய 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 ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் super kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.